மும்பைல டிஃபன் சாப்பிட்டு வெறும் 2 மணி நேரத்துல துபாயில லஞ்ச் சாப்பிடலாமா? கடலுக்கு அடியில ஒரு புல்லட் ரயில். இது சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் இல்ல, நிஜமாக போற ஒரு பிரம்மாண்ட திட்டம். இத பத்தி தெரிஞ்சா ஆடி போயிருவீங்க. வழக்கமா துபாய் போகணும்னா 3 மணி நேரம் ஃபிளைட்ல போகணும். ஆனா இனிமே டீப் ப்ளூ எக்ஸ்பிரஸ் மூலமா அரபிக்கடலுக்கு அடியில பயணிக்க போறோம். இதோட வேகம் மணிக்கு 600ல இருந்து 1000 கிலோமீட்டர், அதாவது ஃபிளைட்டை விட ஸ்பீடு. கடலுக்கு அடியில 200 மீட்டர் ஆழத்துல போறப்ப ஜன்னல் வழியா திமிங்கலங்களும் சுறா மீன்களும் உங்களை வேடிக்கை பார்க்கும். உலகத்தோட நீளமான அக்வாரியத்துல டிராவல் பண்ற ஃபீல் இருக்கும். நம்ம மும்பைக்கும் துபாய்க்கும் நடுவுல 2000 கிலோமீட்டர் சுரங்கப்பாதை அமைக்க பிளான் பண்றாங்க. இது வெறும் பேசஞ்சர் ரயில் மட்டும் இல்ல, துபாயில இருந்து இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் வரும், இந்தியாவுல இருந்து துபாய்க்கு நன்னீர் போகும். $50 பில்லியன் பட்ஜெட்ல உருவாக போற இந்த திட்டத்தால 50,000 பேருக்கு வேலை கிடைக்கும். 2030-க்குள்ள இது நடந்தா டிராவல் செலவு 60% வரை குறைய வாய்ப்பு இருக்கு. கடலுக்கு அடியில இப்படி ஒரு ஜேர்னி போறதுக்கு நீங்க ரெடியா? பயமா இருக்கா இல்ல எக்ஸைட்மெண்டா? காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க துபாய் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் தமிழ் ட்ரெண்ட் சென்ட்ரல். மும்பைல டிஃபன், துபாயில லஞ்ச்.